நரம்பு தளர்ச்சியை குணப்படுத்தும் ஆற்றலுள்ள உணவுகள். வணக்கம் மக்களே. நரம்புகள் பலவீனமாக இருக்கும்போது உடலில் சரியான இரத்த ஓட்டம் இருக்காது. அதனால் பல பிரச்சனைகள் எழுகின்றன. ஆனால் உங்கள் உணவு முறையை ஆரோக்கியமாக மாற்றுவதன் மூலம் உங்கள் நரம்புகளை இயற்கையாக வலுப்படுத்தலாம். அத பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாமா? நரம்பு தளர்ச்சியோட அறிகுறிகள் என்னென்ன? நரம்புகள் பாதிக்கப்படும் பொழுது கைகள்ல எல்லாம் வந்து பாதங்கள் மறுத்து போயிரும். நரம்பு பலவீனமாக இருந்தால் நரம்பு பலவீனமான இடத்தில் கூச்ச உணர்வு இருக்கும். சிறுநீரை வெளியேற்றும் வரை அதை அடக்குவதற்கு பல்வேறு தசைகள் மற்றும் நரம்புகள் ஒன்றிணைத்து வேலை செய்ய வேண்டும். ஆனால் ஒருவர் சிறுநீரை அடக்க முடியாமல் சிரமப்பட்டால் அவருக்கு வந்து நரம்பு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று அர்த்தம். வைட்டமின் B12 குறைவால் ஏற்படும் இந்த நோய் நரம்புகளில் வலுவை குறைய வைத்து ஆரம்பத்தில் பாதம், கை, கால் எரிச்சல் எனத் தொடங்கி தள்ளாட்டம், வலுக்குறைவு எனக் கொடுத்துவிடும். B12 இன் கடுமையான குறைபாடு நரம்பு சேதத்தை ஏற்படுத்துகிறது. தினமும் இரவு படுகப் போகும் முன் வந்து ஒரு செவ்வாழை சாப்பிட்டு வர வேண்டும். இப்படி வந்து தொடர்ந்து 48 நாட்கள் செவ்வாழை சாப்பிட்டு வந்தால் நரம்புகள் பலம் பெறும். காலை நேரத்தில் செவ்வாழை சாப்பிடும்போது அன்றைய நாளுக்கு தேவையான அனைத்து ஆற்றலும் கிடைத்துவிடும். அதேபோல குழந்தை இல்லாத தம்பதியினர் 40 நாட்கள் தொடர்ந்து செவ்வாழை பழத்தை அரை டீஸ்பூன் தேனுடன் சாப்பிட்டு வர வேண்டும். பொதுவாக முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்கு. பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண்கண்ட மருந்து இந்த முருங்கைக்கீரையை வாரத்திற்கு நீங்க 3 முறை இந்த முருங்கைக்கீரையை சமைத்து சாப்பிடும்போது இது நரம்புகளுக்கு பலத்தை கொடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறது முருங்கைக்கீரை. உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகள் வலு பெறுவதற்கும் உங்களுடைய உணவுகள்ல முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்தில் நம்முடைய நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும் முக்கியமான சக்தி நிறைந்துள்ளது. கருப்பு உளுந்தை களியாகவோ கஞ்சியாகவோ நம்முடைய ஒரு வேளை உணவாக எடுத்துக்கொண்டு வந்தால் நம்முடைய நரம்பு மண்டலம் 100% வந்து பலப்படும் அப்படின்றாங்க. உண்மையாலே இது நம்முடைய எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், ஜீரண மண்டலம் மற்றும் தசைநாறு மண்டலம் ஆகிய அனைத்தையும் வந்து பலப்படுத்துகிறது. மிக முக்கியமாக கருப்பு உளுந்தை தோல் நீக்காமல் தோலுடன் முழு உளுந்தாக நம்ம சாப்பிட்டா அவ்வளவு நல்லது. சூரியகாந்தி விதைகளில் 100 கிராம் சூரியகாந்தி விதைகள் தினசரி தேவைகளில் 234% வைட்டமின் இ வழங்குகிறது. இது நரம்புகளை ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்திலிருந்து பாதுகாக்கும் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். தற்செயலாக இந்த விதைகளில் மெக்னீசியம் நிரம்பியுள்ளது. இது டிஎன்ஏவை உருவாக்குவது முதல் தசை சுருக்கம் வரை உடலில் நூற்றுக்கணக்கான வெவ்வேறு இரசாயன எதிர்வினைகளுடன் தொடர்புடைய ஒரு முக்கிய கனிமமாகும்.
மெக்னீசியம் நரம்புகள் மற்றும் தசைகளை தளர்வாக வைத்திருக்கிறது. நரம்பு தொடர்பான உயர் இரத்த அழுத்தம், ஒற்றை தலைவலி, தசைப்பிடிப்பு, பதட்டம் மற்றும் சியாட்டிகா, நரம்பியல், ஃபைப்ரோமியால்ஜியா மற்றும் வீக்கம் ஆகியவற்றிலிருந்து வலிகள் மற்றும் வலிகளை குறைக்கிறது. நரம்பு மண்டலத்தை நீங்க ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்னா அன்றாடம் தவறாமல் உடற்பயிற்சிகளை செய்வது மிகவும் முக்கியம். அதோட நீங்க நரம்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக் கொள்ளக்கூடிய இந்த உணவுகளை குறிப்பிட்ட கால இடைவேளைகள்ல தொடர்ந்து வந்து சீரான இடைவெளிகள்ல உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இதனால உங்களுடைய நரம்புகள் பலவீனமாவது முன்னாடியே தடுக்கப்படும், வலிமையாக ஆக்கப்படும். அதே போல குறிப்பாக உங்களுக்கு நரம்புகள் சார்ந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் அதை நீங்க குணப்படுத்திக்கலாம். தினமும் 2 அல்லது 3 பேரிச்சம் பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நல்ல ஒரு பலனை பெற முடியும் அப்படின்றாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தினம்தோறும் எடுத்துக்கணும் உள்ளது. பேருச்சம் பழங்கள், இது மாதிரி வால்நட்ஸ், இதெல்லாம் வந்து வாரத்திற்கு 2-3 முறை தவிர்த்து தினம்தோறும் 1-2 இந்த மாதிரியான எண்ணிக்கையில மட்டும் நீங்க சாப்பிட்டு வந்தாலே உங்களுக்கு அதிகமான நன்மைகள் தரும். அடுத்த விஷயம் தவிர்க்க வேண்டியது, நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டியது அப்படின்னு வந்து பல விஷயங்கள் இருக்கு. குறிப்பா மது மற்றும் புகைப்பழக்கத்தை முற்றிலும் கைவிட வேண்டும். துரித உணவுகள் சாப்பிடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நமக்கு நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் வந்து குணமடைய முடியும். இது போன்ற பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைடுல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.